ரானு கவலையா நு கவலையா யா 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 யா. இது ஏன் இன்னைக்கு இந்த சாங்கை வந்து இப்போ ஹாய் எவ்ரி ஒன், குட் ஈவினிங். ஏன் இந்த சாங் இப்போ பாடினேன்னா, Rajni யை காவல காவலன்னு தமன் அதில் பாடினாங்க. அப்புறம் ஃபேன்ஸும் காவால Rajni காவாலன்னு இருக்காங்க. பட் Rajni வந்து யாரை காவாலன்னு போகிறாரு? கருணாநிதி. அதாவது இவங்க ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் சன் பிக்சர்ஸ்லாம் காவால காவாலன்னு போகிறாரு. ஏன்னா இது காவால, அதனால் அதுவும் காவால அப்படின்னு போகிறார் இல்லையா? அதுக்காக இந்த சாங் பாடினேன். இது வந்து mister former chief minister mister எம்கேக்கு kalaignar 100, அதான் கருணாநிதி 100 கிடையாது, நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா, kalaignar100 அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணாங்க இல்லையா? என்னைக்கு என்னடு டேட்டு? நேடியமே நேடு 8th. Okay okay, 2 days back பண்ணாங்க இல்லையா? 6th அன்னைக்கு பண்ணாங்க இல்லையா? அன்னைக்கு வந்து யார் இவங்க South Indian artist producers association, அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம்னு இருந்தது, ப்ரொடியூசர்ஸ் அவங்க அந்தந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் குரூப்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க Rajni கமல்லாம் அங்கே போயிட்டு ஆஜர் அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் தனுஷ் அவங்கெல்லாம் இவங்களை பார்க்குறப்ப அவங்க நோவேர் இல்லையா? தனுஷ், சூர்யா, அப்புறம் என்னதான் நேஷ்னல் அவார்டு வாங்கினா கூட தனுஷ் சூர்யாலாம் அவ்வளவு பெரிய இது இல்லை, போயிருக்காங்க. ஒரு விஷயம், இந்த மாதிரி ஸ்டால்வேர்ட்ஸ் ஜீனியஸ் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். எதுக்கு அந்த இதெல்லாம் ஸ்டால்வேர்ட்ஸ் ஜீனியஸ்லாம் பெரிய வேர்டு அதெல்லாம். இவங்களுக்கு ஸ்டார்ஸ் போதும். யார்? ஈவன் Rajni அண்ட் கமல், இந்த மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாருல, அந்த மாதிரி ஒரு அந்தஸ்து வந்தவங்கெல்லாம் இன்னும் வந்து அவங்களுக்கு யார் தயவு வேண்டியிருக்கு? ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் காவால காவாலன்னு போகிறாங்க இல்லையா? ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்க்கும் சன் பிக்சர்ஸ்க்கும் தான் கொடுக்குறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், இது மாதிரி பெரிய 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 ஆளுங்களுக்கு தான், ப்ரொடக்ஷன்ஸ்க்கு தான் டேட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் கால் ஷீட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருந்தால் இப்படியே போனதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெட் ஜெயிண்ட்டும் இவங்களும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சன் பிக்சர்ஸும் தான் ஸ்வாலோவிங்னு முழுங்குறாங்க, கபலீகரம் பண்ணுறாங்கன்னு. இல்லை, இவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு பாண்டட் லேபர் மாதிரி அவங்களே பண்ணிட்டு இருந்தா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்டர்ஸ் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டார்ஸு என்ன செய்யணும்? சின்ன சின்ன ப்ரொடக்ஷன்ஸ்க்கெல்லாம் எல்லாருக்கும் கை தூக்கி விடக்கூடாதா? இந்த மாதிரி இருந்ததுன்னா போக போக அவர் ஒரு இதில் சொல்லுவார் இல்லையா, ஒரு பிக்சரில் ஃபில்மில் வரும் அவரோட டயலாக். ஏன் ஃபில்ம் பாபா பாபா பாபா, எனக்கு எந்த ஃபிலிம்லாம் தெரியாது, ஆனால் அதான் டயலாக் என்ன, கதம் கதம். இந்த சதம் சதம்க்கு போனாங்க இல்லையா, சதம் 100 செஞ்சுரி ஆஃப் கருணாநிதிக்கு போய் அட்டன் பண்ணிட்டு ஆஜர் உள்ளேன் ஐயா அவர் சொன்னார். கபாலியில் கூட ஒரு இது சொன்னார், என்ன கபாலின்னு கூப்பிட்ட உடனே நான் உள்ளேன் ஐயான்னு வருவேன்னு நினச்சியா, கபாலிடா அப்படின்னு. அதான் இவங்கெல்லாம் டயலாக் தான், கபாலிடா. நேராக போயிட்டு அங்கே இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தா எதுக்கு அவர் என்னோ டயலாக் பேசிட்டு போகிறதெல்லாம் பேசி பேசி தானே எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு சூப்பர் ஸ்டார்னு இப்போ அந்த இதை அப்படியே விட்டுட்டு விடக்கூடாதுன்னு பிடிச்சிக்கிறார் இல்லையா? அது அவர் பிடிச்சக்கூடாது, எல்லோரும் பிடிச்சிட்டு இருக்கணும் அவரை. போய் எப்படி ஒரு சின்ன சின்ன ப்ரொடக்ஷன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கை தூக்கி விட வேண்டாம். இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு 10 days back யார், விஜயகாந்த் அவர்லாம் எவ்வளோ பேருக்கு பண்ணியிருக்காரு. அவர்லாம் இந்த கிளட்சஸில் வந்து மாட்டிக்கல இல்லையா? ஏன்னா அவருக்கு வந்து சின்ன சின்ன இவங்களெல்லாம் எப்படி கை தூக்கி விட்டது எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம். இவங்கெல்லாம் போய் பெரிய ஸ்டார்ஸ்ன்னு நம்ம எப்படி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது? ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுக்கே தான் கேஷ் கொடுப்பேங்கிறவங்கெல்லாம் என்ன பெரிய ஸ்டார்ஸு, என்ன வேல்யூ இவங்களுக்கு? அதுக்கு hats off to mister Vijay and Ajith. Ajith already அவர் வந்து முன்னாடியே சொல்லியிருக்காரு, ஐயா எங்களை வந்து எல்லாரும் மிரட்டுறாங்க, நாங்கள்லாம் இதுக்கெல்லாம் வரணுன்னா தானாக வரணும், இப்படிலாம் வரக்கூடாது, இந்த மாதிரி எங்களை வந்து வேறு வேலையெல்லாம் இருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு வரணும்னு எப்படி ஃபோர்ஸ் பண்ணலான்னு கேட்டவர் தானே. அப்போ வேறு இதெல்லாம் நடந்தது ஆக்ஷன் இருந்தாலும் அந்த மாதிரி சொன்னவர். இப்போ மிஸ்டர் விஜய் கூட அந்த இது சக்ஸஸ் மீட்டை வந்து அவர் சன் பிக்சர்ஸை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறப்போ நான் கூட இன்னும் ஸ்டில் ஹீஸ் இன் டயலமா, இந்த மாதிரி வரமாட்டார் போல இருக்குது அப்படின்னு தான் நினச்சோம். பட் இன்னைக்கு ஸ்டபனாக அவர் வரல, இந்த இதுக்கு வரல, ஸ்ட்ராங்காக அவர் ஒரு வர முடியாதுங்கிற மாதிரி he is not willing to come அப்படிங்கிறத சொல்லிட்டார். என்ன பெரிய விஷயம், என்ன இது ஒரு சாதனை, இதை சாதிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கருணாநிதிக்கு ஒரு சென்டினரி, அதுவும் சினிமா ஆளுங்களை செய்யணும்னு அவசியம் இல்லை இல்லையா? நீங்கள் கவர்மெண்ட் வந்து ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர்னு செய்கிறீங்க, அங்கங்கே எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வைக்காதீங்கிறதான் எல்லாம் சொல்லியாச்சு. கவர்மெண்ட்டுங்கிறத கவர்மெண்ட் ஃபண்ட்ஸு ஒன்றும் உங்களோட ஓன் இது இல்லை. நீங்கள் அனாவசியமான டயலாக்லாம் அப்பன் சொத்து பாட்டன் சொத்துலாம் சொல்லாமல் இருந்திருந்தால் யாரும் கூட ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் இப்போ போய் வேக வேகமாக எல்லா இதுவும் செய்கிறீங்க.
அது செய்கிறது கூட ஓகேம்பா, சரி பண்ணிகிட்ருக்காரு ஏதோ அப்படின்னு. நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய டியூட்டியே எப்படி செஞ்சிட்ருக்கீங்கன்னு. ஆனால் இவங்க சினிமாக்காரங்களை போய் என்ன கான்ட்ரிபியூஷன், அவரோடது பெரிய புரட்சி இழுத்து அவரை விட எவ்வளவோ செஞ்சவங்களாம் இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்குமா எல்லாரும் பெரிய விழா எடுத்து கொண்டாடுறீங்க இல்லை இல்லையா? அப்படி இருக்கிறப்ப என்ன பெரிய மரியாதை? மரியாதைங்கிறது ஒரு தலைவருக்கு செய்கிறது வேறு விதமாக பாருங்கள். எல்லோரையும் அதான் காலியாக. நான் கூட நிஜமாகவே அது நிஜம்தானா, அது ஃபேக்டாக என்னங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எல்லா இடத்துலையும் வந்து காலியாக கிடக்கு. அதாவது இந்த மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாம் கூட they can't attract pull the crowd, அந்த இது தெரிஞ்சு போச்சு இல்லையா? ஒன்றும் வரல, எல்லாரும் வந்து புரட்சி தலைவர் ஆகிட முடியுமா? நான் இந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது என்ன, புரட்சி தலைவர் வந்து அவரோட இது சென்டினரி இயரை வந்து கவர்மெண்ட் எல்லாம் அப்போ அம்மாவும் இல்லை. நான் ஸ்டார்டிங்கில் நிறைய சொல்லிகிட்டே இருந்தேன் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய பேருக்கு, என்ன ஜேமா வந்து 2016 ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கலாம் இல்லையா, த்ரூ அவுட் the year வந்து இது செலிப்ரேட் பண்ணுவோம், தலைவரோட சென்டினரி இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோம்னு சொல்லலையே அப்படின்னு. அதெல்லாம் எவ்ரி திங் ஃபார் குட் தான். அதே மாதிரி இபிஎஸ் ஏதோ பேருக்கு அப்படி அவர் தன்னை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுற இதில் இருந்தார் அந்த டைமில். இப்போ எஸ்டாப்ளிஷ்டுன்னு நினச்சிட்ருக்காரு. இன்னும் எஸ்டாப்ளிஷ்டுங்கிறது யார் கொடுக்கணும் அக்னாலஜ்மெண்ட், அது பப்ளிக் கொடுக்கணும். அது இன்னும் அவர் கிடைக்கலங்கிறது தான் இருக்குது, இன்னும் கொஸ்டின் மார்க். பட் அதை நான் வந்து சொல்ல இது இல்லை, ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஏடிஎம்கேங்கிறவங்களுக்கு அது வீக்கன் பண்ணுறதுக்கெலாம் எங்கேயும் சொல்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. பட் எனிஹவ் அவரோட இதை சாதாரண ரசிகன் தான், தொண்டர்கள் தான் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி செய்யணும். ஒரு ஃபோர்ஸ் பண்ணி நீ செலிப்ரேட் பண்ண. இதே நடிகர் சங்கம் தலைவருக்கு என்ன செஞ்சுச்சு? அவர் எவ்வளவு பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு, அந்த லேண்டெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளவு அவரோட சைடில் ரோல் இருந்திருக்கு, அதெல்லாம் எவ்வளவு சொன்னோம். நல்ல வேளை தான், அது ஒரு வீடியோவில் சொல்லியாச்சு, இதெல்லாம் அனாவசியம் இப்போ பேசுகிறது. பட் எனிஹவ் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யலையே. அதே மாதிரி விஜயகாந்த் போனானே கூட செல்வமணி அதெல்லாம் வரல. பட் இப்போ வந்து எல்லாம் வடிவேலுவும் வரலங்கிறத சொன்னாங்க. நான் வடிவேலுவை வந்து சொல்ல மாட்டேன், இந்த இதுக்கு வந்திருக்காருன்னா என்ன செய்கிறது, நன்றி கடன் எல்லாம். அதான் ஒரு community, red giant community form ஆகிட்டுருக்கு இது மாதிரி. அதான் சதம் சதம் கதம் கதம் எல்லாம் சினிமா ஃபீல்டை கதம் கதம் அப்படின்னு உங்கள் பாஷையில் உங்கள் டயலாக் நீங்கள் சொன்ன விதமாக செஞ்சிருவீங்க போல இருக்குது. நீங்கள்லாம் கிடைக்குது நிறையா, அவங்கெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சேல்ரியை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவீங்க. நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா சாதாரண மனுஷன் ப்ரொடக்ஷன்லாம் புதுசாக ஒன்று ஆரம்பிக்க நினைக்கிறவங்களாம் உங்கள் சேல்ரி எப்படி அவன் கொடுக்க முடியும்? அது இருக்கு இல்லையா? அதனால நீங்கள் அதெல்லாம் எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. அவங்களாம் இருக்காங்களா? டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம். ஏன்னா நீங்களும் எங்கே காட்டிக்கணும் இல்லையா, யூத்ஃபுல்லாக காட்டணுங்கிறதுனால நீங்கள்லாம் காட்டுறீங்க. பட் மைண்டில் கூட எங்கே இருக்கணும், எல்லாரையும் சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஜென்ரேஷன் வந்து ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வர்றவங்களை இவங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மட்டும் அதான் கபலீகரம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்கெல்லாம் தான் சேர்ந்து கபலீகரம் பண்ணுறாங்க, அழிக்கிறாங்க, டெஸ்ட்ராயிங் தெம். அதை நல்லா வரவனை ஜஸ்ட் ஒரு கை தூக்கி விடுவோம், ஹெல்ப் பண்ணுவோங்கிறது இல்லை. விஜயகாந்த் பண்ண மாதிரி உங்களால் பண்ண முடியாது. எவ்வளோ பேருக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் பண்ணார், டைரக்டர்ஸ் நியூ ஃபேஸஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தான் ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி மிஸ்டர் சிஎம், நீங்கள் கூட பிஜு பட்நாயக்கு நவீன் பட்நாயக் அங்கே செஞ்சாருன்னா கூட வேற யாரும் வந்து செய்யலை. நீங்களுமே இப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் அப்பாவுக்கு இன்னும் போயிட்டு போயிட்டு செய்யணும்னு நினைக்காதீங்க. இப்போ தான் ரிலீஃப் கூட சரியாக கொடுக்க முடியலன்னு ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறப்போ நம்ம அப்பாவுக்கு தனியாக செய்யணும். அதை விட்டுட்டு 80 அடியா ஏதோ ஒன்று, 80 அடி 80 ஃபீட் தானே பென்னு மானுமெண்ட்டு.
80 கோடி, 80 கோடி.
80 க்ரோர்ஸா? ஃபீட் எந்த ஃபீட்டு? அது அது சரிங்க, 80 ஃபீட் ப்ளஸ் அதான் 80 ஃபீட்டில் வந்து வைக்கணும் பேனா மானுமெண்ட்டுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் 100 ஃபீட்டில் கூட வைங்க. ஏன்னா யார் காசு, வைங்க, எல்லாம் வைங்க. ஏன்னா எவ்வளோ சாதிச்சிருக்கார் அந்த முத்தமிழ் அறிஞர்னு. இதெல்லாம் செஞ்சு தான் ஒருத்தரை நிப்பாட்டணும்னு இல்லை, செய்யாமல் கூட எவ்வளோ பேரை அழிக்கணும் பார்க்குறீங்க, மறைக்கணும் பார்க்குறீங்க, அதெல்லாம் மறையுதா? அந்த மாதிரி பேசணும். உங்கள் ஆக்ஷன்ஸ் should ஸ்பீக்கும்பாங்க இல்லையா, அதுதான். அதில் நீங்கள் செஞ்சு உங்கள் அப்பாவுக்கு ஆனர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இதெல்லாம் நல்லா இல்லை, சமத்துவபுரத்துக்கு லைஃப் கொடுங்க, அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா. பெரியாரையும் உங்கள் அப்பாவையும் தான் சமத்துவத்துக்காக பாடுபட்டவங்கன்னு சொல்லி சமத்துவபுரம் சொன்னீங்க. அதெல்லாம் என்ன சமத்துவபுரம்னு ஒரு தனி காலனி. அப்போவே நான் சொன்னேன், சமத்துவபுரம்னு சொல்லி ஒரு காலனியை எல்லோரும் இருக்காங்கன்னு. நம்ம மனசில் சமத்துவபுரம் இருக்கணும், எங்கேயும் பிரிக்காமல் இருக்கணும். அதுக்கெல்லாம் வேணா லைஃப் கொடுங்க. வேறு ஏதாவது கண்ணொழி திட்டம் அது இதுன்னு என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தார் இல்லையா முன்னாடி உங்கள் அப்பா, அதெல்லாம் பண்ணுங்க. But not in the name of him. Okay, நீங்கள் இன்னும் வந்து கவர்மெண்ட் எது பண்ணாலும் மக்கள்லாம் இப்போ முன்னாடி மாதிரி இல்லை மிஸ்டர் சிஎம். அவங்கெல்லாம் ரொம்ப அவேர்னஸாக, நம்ம என்ன தான் காசு கொடுத்தாலும் எது பண்ணாலுமே மக்களுக்கு தெரியும். அவங்க நல்லா யார் நம்ம காசு கொடுத்தாலும் நம்ம காசு தான், யார் அப்பா வீட்டு காசுன்னு சொன்னாங்களே கரெக்டு தானே, நம்ம அப்பா வீட்டு காசு தானே, நம்ம தானே கொடுக்குறோம், நம்ம கொடுக்க வேண்டியது தானே, இதுவே பத்தாதே, இன்னும் கூட கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் தோணும் எல்லாருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்கீமுக்கெல்லாம் நம்ம வந்து பேர் வைக்காதீங்க, அது நல்லா இல்லை. அது என்னவோ சின்ன குழந்தைங்க விளையாடுறப்ப செய்கிற மாதிரி இருக்குது, விட்டுருங்க. யாருமே அதான் இவர் தான் மிஸ்டர் கருணாநிதி தான் ஆரம்பித்தார். அதுதான் நான் எல்லா இடத்தையும் சொல்வேன். ஏன்னா கருணாநிதி தான் காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிறத ஆரம்பித்தார் தன்னோட நேமில். எல்லா இடத்துலையும் தன்னோட நேம் வரணுங்கிறதுக்காக ஆரம்பித்து செஞ்சது தான். இதெல்லாம் வந்து இது நல்லா இருக்காது, என்றைக்குமே காலங்காலமாக தொடரணுன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. நியர்பையில் எலெக்ஷன்ஸ் வருது, நீங்கள் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ஒன்று நான் என்னோடய வீடியோஸில் அகைன் அண்ட் அகைன் அதான் சொல்கிறேன், ரெப்படேட்டிவாக இருக்குன்னாலும் சொல்லி ஆகணும். ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக ரைவல்ரி இருக்கணும், but it should be healthy, healthy காம்படிஷனாக இருக்கணும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் கேஸை போட்டு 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 அடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சிருவான். யார் பஞ்சாயத்து பண்ணுறான் இல்லையா, பூனா பஞ்சாயத்து மாதிரி ஆயிடும். அதனால் எப்பவும் போய் பஞ்சாயத்துக்கு ஒருத்தன்ட்ட நிற்கிற மாதிரி செய்யாதீங்க, உங்களுக்குள்ளே நல்லா இருக்கணும். தென் அதான் ரிலீஃப் எல்லாம் சரியாக பண்ணுங்க. அப்புறம் 2 டேஸ், அதான் நேற்று வந்து 2 டேஸாக இது பண்ணியிருக்கார்ல, இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்திருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ். பேட் அதை வந்து ஏன்னா இது ஒரு ஃபார்மேட் மாதிரி ஆச்சு. எல்லா கவர்மெண்ட்டும் வரும்போதெல்லாம் சிஎம் எல்லாம் கோட் சூட்டெல்லாம் போட்டுட்டு அப்போ இருக்கிற நல்ல சூட்டை நல்ல யாராவது கொடுக்குறாங்க, அந்த இது போட்டுட்டு மாடல் மாதிரி வரீங்க, ஷூட்டு கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க. அதெல்லாம் விட இப்போ வந்து இந்த மீட் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் வந்து வந்த கம்பெனிஸ் எல்லாம் நல்லபடியாக மிட்சுபிஷி, ஹியூண்டாய், JFW, tata, அப்புறம் வின்ஃபாஸ்ட், அதில் வந்து இவங்களுக்கு இந்த டிசேபிள், அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சிங் பீப்புளுக்கு வந்து கொடுக்கறது ஒரு பெரிய இது. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். டிவிஎஸ், கோட்ரேஜ், அவங்க தான் கோட்ரேஜ் தான் செய்கிறாங்க. பிறகு ஃபோர்டு, இது எல்லாமே வருது, ரொம்ப ஹாப்பி. பட் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக நாங்கள் இது பண்ணுறோம், இண்டஸ்ட்ரியல் இது ரெவல்யூஷன் மாதிரி இதெல்லாம் இன்வெஸ்டர்ஸ் மீட் பண்ணி அதுலேருந்து நிறைய நமக்கு வருது, எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் கூட அதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம சைடில் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கணுன்னா அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்? நீங்கள் அன்இன்டரப்டட் பவர் சப்ளை இருக்கணும், வாட்டர் சப்ளை இருக்கணும், அப்புறம் ரோட் ஃபெசிலிட்டி இருக்கணும். நம்ம ரோடெல்லாம் தான், ரோட்டில் நம்ம கப்பல் விடலாம், அப்படி இருக்குது. அதனால் அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் வாடகைக்கு விடுறப்பவே அம்யூனிட்டிஸ் மாதிரி இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸ் கரெக்டான ஒரு இதில் கேட்பான் அவன். நம்ம வந்து என்ன செய்யணும் இந்த சமயத்தில், we should consider the climatic change, எல்லாமே எராட்டிக்காக இருக்குது. நாம் வந்து வெதர் ரிப்போர்ட்ஸை கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், பட் நம்மளை அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிடுவான். அதனால் நல்லபடியாக இருக்கணும். இந்த எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக நம்ம எவ்வளவோ விட்டு கொடுக்குறோம் நம்ம சைடில் இருந்துங்கிறது இருக்குது. இந்த unconditional power supply, water supply எல்லாம் அவனுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த ரூரல் ஏரியாஸில் இருக்கிறவங்களுக்கும் நல்லபடியாக கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு செஞ்சீங்கன்னா, அவங்களுக்கே எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா. இதில் எனக்கு இன்னொன்று கூட தோணுது என்னென்னா, இப்போ வந்து இதில் யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் எம்ப்ளாய்மெண்ட் இல்லாமல் கொஞ்சம் ஏஜ்டாக இந்த மாதிரி ஒரு ஒன்றும் ஒரு வேலை இல்லாமல் இன்கம் இல்லாமல் பென்ஷன் எதிர்பார்த்து இருக்கிறவங்க, அந்த பென்ஷன் மட்டுமே is not enough இல்லையா டு லீட் their life. அவங்களுக்கெல்லாம் லைவ்லிஹுட்டில் இருக்கிறவங்க நல்ல ஒரு டேலண்டட் ஸ்கில் இருக்கிறவங்களெல்லாம் கூட நீங்கள் இதில் எக்யூப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மேன் பவரில் பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல இது கொடுத்தீங்கன்னா காலாகாலத்துக்கும் எல்லாரும் மறந்து போக மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். இன்னும் இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து நமக்கு நடந்துருச்சுன்னு சொல்லுவீங்க. இன்னும் அதில் வரணும் இல்லையா, அவுட்புட் பார்க்கணும் இல்லையா, அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத 2030 வரைக்கும் உங்களுக்கு விஷனரி நீங்கள் ஃப்யூச்சரிஸ்டிக்காக சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் நமக்கு நடந்து நல்ல ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் எல்லாரும் நல்ல ஒரு மென்டாலிட்டியில் அவங்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நல்லா இருக்கணுங்கிறது என்றைக்கும் என்னோட இது. அதனால் நான் தான் என்னோடய விஷஸ் எப்போவுமே எல்லாருமே நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நல்லா இருக்கணும், அவங்க வந்து ஒரு போதும் அப்படிங்கிற நல்ல ஒரு இது கிடைக்கணும் அவங்களுக்கு. எல்லாமே கரெக்டான அவங்க லைவ்லிஹுட்டுக்கு மட்டும் இல்லாமல் லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு கிடைக்கணும். அது மாதிரி ஒரு ப்ராஸ்பரிட்டிங்கிறது கரெக்டாக இருக்கணும். நம்ம வளம் வளர்ச்சிங்கிறது வார்த்தையில் இல்லாமல் நல்லா நடக்கணுங்கிறது என்னோடய ஆசை. நீங்களுமே அதுதான் அவங்க மோட்டிவாக இருக்கும். அதை எப்படி கொண்டு போகணுங்கிறத விதவுட் டைவர்ஷன்ஸ் இல்லை அதுலேயும் வேறு இதெல்லாம் யாரும் பெனிஃபிட் ஆகாமல் ப்ராப்பராக பெனிஃபிட் ஆகிற மாதிரி, பப்ளிக் பெனிஃபிட் ஆகிற மாதிரி இதில் பாருங்கள். இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டுங்கிறது நிறைய பேருக்கு நல்ல ஜாப் கிடச்சி, இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளெலாம் அவங்களுக்கு உண்டானதெல்லாம் கிடச்சி எல்லாம் நல்லா இருந்தால் ஒரு எப்போவுமே என்னோட இதுவே நான் சுபிக்ஷமாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னும் வந்து இந்த டைவர்சிஃபை பண்ணுற மாதிரி யாரும் பேச வேண்டாங்கிறது தான் என்னோட, அதையும் கூட கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. பட் அதை வந்து ஒரு இதாக வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த எலெக்ஷனுக்காக மட்டும் ஒரு ட்ராமா பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்காது. என்னோட எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து காலம் வந்து அதுவாக மாறுது, நம்ம மாறுறது நம்மளும் மாறிக்கணும். ஏன்னா அதுக்கு அடாப்ட் ஆகிட்டே போகணுங்கிறது தான். Not only in dress but in mind too அப்படிங்கிறது I have told. அதான் மைண்டில் கூட நமக்கு மாறணும், மாடிஃபை ஆகணும். அதுதான் நம்ம சும்மா பழசு அது இதுன்னு யாரையுமே பேச வேண்டாம்னு சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் வந்து பார்ட்டியை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள்லாம் சொன்ன டயலாக்ஸ் வசனங்கள் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து ப்ளோயிங், அது டூ மச்சாக இருக்குது சில விஷயங்கள்லாம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். நல்லா இருக்கணும். மிச்சப்படி தமிழ்நாடு எங்கள் எல்லாருக்குமே என்னென்னா தமிழ்நாடு நல்லா இருக்கணும், ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸும் நல்லா இருக்கணும். நாங்கள்லாம் டிராவிடியன் திராவிட நாடு நீங்கள் சொல்கிறதுல பெருமை இருக்கோ இல்லையோ, நீங்களாம் இன்னும் நிறைய டவுட்ஸ் இருப்பீங்க. பட் எங்களை மாதிரி பீப்புளுக்கெல்லாம் திராவிடம் சொல்கிறதுல ரொம்ப ஹாப்பி.
எவ்வளவுக்கு எவ்வளோ இந்தியன் சொல்கிறதுல ஹாப்பியோ, அதே மாதிரி டிராவிடியன் தமிழ்நாடு நாங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறதுலையும் நாங்கள்லாம் வேறு லாங்குவேஜ்னால் கூட we are ஹியருங்கிறது நான் எப்போவுமே அதான் சொல்லுவேன். அங்கங்கே இருக்கிறவங்க அந்த ஸ்டேட்டுக்கு அந்த கண்ட்ரிக்கு நல்லபடியாக இருந்து அதுதான் வேணும். நம்ம யூனிட்டி இருக்கணும் எல்லாத்துலேயும். Okay, see you all, bye bye.